போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ கடந்த வகுப்பில் என்ன பார்த்தோம்னா பக்தி இலக்கியங்கள் பார்த்தோம். பக்தி இலக்கியத்தில் இஸ்லாமியர்களுக்கான பக்தி இலக்கியமான சீராபுராணம் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வகுப்புலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னா சைவம் வைணவம் அப்படின்றத பார்க்க போகிறோம். சைவம்னா யார், வைணவம்னா யார் அப்படின்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணிடலாம். சைவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு சிவனை முழு முதற் கடவுளாக கொண்டு வணங்குபவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா சைவர்கள் என அழைக்கப்படுகிறாங்க. வைணவம் பார்த்தீங்கன்னா திருமால் விஷ்ணுவை வந்துட்டு முழு முதற் கடவுளாக கொண்டு வணங்கக்கூடியவர்கள். இவங்க வைணவம் என அழைக்கப்படுறாங்க. சைவர்கள் பட்டை போடுவாங்க, வைணவர்கள் ராமம் போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டிஃப்ரென்ஷியேட் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சைவம் என்பது சிவனை குறிக்கிறது, சிவனை முழு முதற் கடவுள், ஸோ பட்டை போடுவாங்க. வைணவம் என்பது திருமாலை குறிக்கக்கூடியது, அங்கே ராமம் போடுவாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு புனித நூல் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு புனித நூல் இருக்குது. சைவர்களுடைய புனித நூல் பார்த்தீங்கன்னா 12 திருமுறைகள். வைணவர்களுடைய புனித நூல் பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைவர்களுக்கு எண்ணிக்கை இருக்காங்க, வைணவர்களுக்கும் எண்ணிக்கை இருக்காங்க. அதாவது இறைவனை ஃபாலோ பண்ணக்கூடிய அடியவர்கள். சைவத்தில் அடியவர்கள் பார்த்தீங்கன்னா 72 பேர், அதில் 63 பேர் தனி அடியார்கள், 9 பேர் தொகையடியார்கள் அப்படின்னு பிரிவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள் அப்படின்னு பிரியும். ஓகேங்களா? ஸோ இந்த டிஃப்ரென்ஷியேட் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு சைவம் என்பது சிவனை வணங்கக்கூடியவங்க. ஸோ அவங்களுடைய புனித நூல் பார்த்தீங்கன்னா 12 திருமுறைகள். அவங்க பட்டை போடுறவங்க. அவங்களில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 72 பேர் இருக்காங்க. அதை 63 9ஆக பிரிப்பாங்க. அதே மாதிரி வைணவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமாலை வணங்கக்கூடியவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ராமம் போடுவாங்க. ஸோ அவங்களுடைய புனித நூல் 4000 திவ்ய பிரபந்தம். அவங்க பார்த்தீங்கன்னா 12 பேர் இருக்காங்க. அவங்கள ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க, இவங்கள நாயன்மார்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ உள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியத்தோடைய காலம் இல்லை சமய மறுமலர்ச்சியுடைய காலம் யாருடைய காலம் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலம். ஸோ பல்லவர் காலத்தெல்லாம் சமயம் வந்துட்டு நிறைய மறுமலர்ச்சி ஆனது. சமண சமயம், பௌத்த சமயம், சைவம், வைணவம் அப்படின்ற பல சமயங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா பல்லவர் காலகட்டத்தில் தான். ஓகேங்களா? அதனால் பல்லவர் காலம் சமயங்களின் பொற்காலம் என அழைக்கப்படுகிறது. அப்படி இல்லைன்னா சமய மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ் மொழியை பக்தி மொழின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா இரக்கத்தின் மொழி அப்படின்னு தனிநாயகம் அடிகள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் மொழி தான் பக்திக்கான மொழி அல்லது இரக்கத்திற்கான மொழி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனிநாயகம் அடிகள். சமய மறுமலர்ச்சி காலம் யாருடைய காலம்னா பல்லவர் காலம். இது ரெண்டும் நம்ம பார்த்துடணும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம சைவத்துக்கு போயிடலாம். ஸோ சைவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சைவ பெரியவர்களால் பாடப்பட்டது திருமுறைகள். ஸோ மொத்தம் எத்தனை திருமுறை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 திருமுறைகள் இருக்குது. இந்த 12 திருமுறையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த 12 திருமுறையை தெரிஞ்சுக்கிட்டா இதில் ஒரு 7 7 பர்சனாலிட்டி, ஓகேங்களா, 7 7 நபர்கள் பற்றி பார்த்துட்டுனா நமக்கு வேலை முடிஞ்சுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 12 திருமுறை பார்ப்போம். முதல் 3 திருமுறை, அடுத்த 3 திருமுறை, அதுக்கடுத்து ஒரு திருமுறை, இது எல்லாம் தேவாரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முதல் 3 திருமுறை, அதாவது 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவாரம். பாடந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? முதல் 3 திருமுறை பாடியவர் திருஞான சம்பந்தர். இந்த முதல் 3 திருமுறையும் தேவாரம் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது 4வது திருமுறை, 5வது திருமுறை, 6வது திருமுறை. இந்த திருமுறைகள் இதுவும் தேவாரம் என அழைக்கப்படுகிறது. இதை பாடியவர் திருநாவுக்கரசர். அடுத்தது ஒரே ஒரு திருமுறை, 7ஆம் திருமுறை, இதுவும் தேவாரம் என அழைக்கப்படுகிறது. பாடியவர் சுந்தரர். ஓகேங்களா? ஸோ இப்போ 7 திருமுறை பார்த்தாச்சு. மொத்தம் 12ல் 7 பார்த்தாச்சு. 7மே நமக்கு என்னன்னா தேவாரம் தான். ஓகேங்களா? ஸோ முதல் 3 பாடந்து திருஞான சம்பந்தர், அடுத்த 3 4 5 6 பாடந்து திருநாவுக்கரசர், 7வது பாடந்து சுந்தரர். இது 3மே தேவாரம். ஓகேங்களா? 7 முடிஞ்சிச்சு. அடுத்து 8ஆம் திருமுறை. 8ஆம் திருமுறை என்னன்னா தேவாரம் கிடையாது, திருவாசகம், திருக்கோவை. திருவாசகத்தையும் திருக்கோவையும் பாடந்து யாருன்னா மாணிக்க வாசகர். இந்த 4 நபர்கள் தான் சைவத்தில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த 8 நம்ம மறக்கவே கூடாது. முதல் 3 தேவாரம் திருஞான சம்பந்தரால் பாடப்பட்டது. அடுத்த 3ம் தேவாரம் திருநாவுக்கரசரால் பாடப்பட்டது. அடுத்த ஒன்றே ஒன்று 7ஆம் திருமுறை, அதுவும் தேவாரம். யாரால் பாடப்பட்டதுன்னா சுந்தரரால் பாடப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் திருமுறையை தேவாரம் கிடையாது, திருவாசகம், திருக்கோவை. இதை பாடந்து மாணிக்க வாசகர். ஓகேங்களா? இதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து 9ஆம் திருமுறை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதே மாதிரி 11ஆம் திருமுறையும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. 9ம் 11 அப்படியே தூக்கிடுங்க. ஓகேங்களா? ஸோ 9ஆம் திருமுறை பார்த்தீங்கன்னா திருவிசைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது யார் பாடியிருக்காங்கன்னா திருமாளிகை தேவர் உட்பட 9 பேர், சிங்கிள் பர்சன் கிடையாது. 9ஆம் திருமுறை 9 பேர் பாடியிருக்காங்க. அதில் இம்பார்ட்டன்ட் பர்சன் திருமாளிகை தேவர். இதை நம்ம பார்க்க போகிறதே கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு 12 திருமுறைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ 9ஆம் திருமுறை என்ன சொல்லுவாங்க? திருவிசைப்பான்னு சொல்லுவாங்க. அதை எத்தனை பேர் பாடியிருக்காங்க? 9 பேர் பாடியிருக்காங்க. அதோட முடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்தது 10ஆம் திருமுறை. 10ஆம் திருமுறை திருமந்திரம் என அழைக்கப்படுகிறது. பாடிய புலவர் திருமூலர். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அந்த 4 பேர்த்துக்கு அடுத்தபடியாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியவர் நமக்கு திருமூலர். இவர் பார்த்தீங்கன்னா சைவர்களுள் ஆதி சைவர் முதல். ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ சித்த மருத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மருத்துவம். சித்தர்களுள் ஆதி சித்தர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். சித்தர்லேயும் வருவார், சைவர்கள்லையும் வருவார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். 10ஆம் திருமுறை இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து 11ஆம் திருமுறை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 9ம் 11ம் நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை. 11ஆம் திருமுறையை பிரபந்த மாலைன்னு சொல்லுவாங்க, அல்லது பிரபந்த திரட்டுன்னு சொல்லுவாங்க.
இது எத்தனை பேர் பாடியிருக்காங்கன்னா 12 பேர். இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா திரு ஆலவாய் உடையார். ஓகேங்களா? ஸோ 11ஆம் திருமுறை 12 பேர், 9ஆம் திருமுறை 9 பேர். இது இம்பார்ட்டனே கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது 12ஆம் திருமுறை பெரிய புராணம் சேக்கிழார் பாடந்து. இந்த பெரிய புராணம் தான் நம்ம பக்தி இலக்கியத்தில் முதல் வகுப்பாக நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த பெரிய புராணம்ன்றது ஃபுல்லாக பார்த்தாச்சு, சேக்கிழார் பற்றி பார்த்தாச்சு, இதில் வரக்கூடிய 2 ஸ்டோரியும் நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? இந்த பெரிய புராணம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ இங்கே இருக்கக்கூடியது மற்ற 4 பேர், அதுக்கப்புறம் 10ஆம் திருமுறை பாடிய திருமூலர், இவங்க தான் நமக்கு. அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல புலவர்கள் பாடிட்டு போனாங்கன்னா அதை ஒருத்தர் தொகுத்திருப்பார், இன்னொருத்தர் தொகுப்பிக்க சொல்லியிருப்பார். ஸோ தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அப்படின்னு 2 பேர் இருப்பாங்க. ஸோ தொகுத்தவர் 12 திருமுறை, அதாவது திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. நான் ஏன் 12ன்னு சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பியாண்டார் நம்பி 11 திருமுறைகள் தான் தொகுத்திருக்காரு. இந்த 11 திருமுறைகள் தான் முற்காலத்தில் தோன்றினது. 12ஆம் திருமுறையான பெரிய புராணம் பிற்காலத்தில் தோன்றி அதை சைவ திருமுறை கூட நாம் இணைச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ 11 திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. இந்த நம்பியாண்டார் நம்பியை பற்றி நம்ம இன்னொரு இடத்துலையும் பார்த்துருப்போம். பெரிய புராணம் எழுதுவதற்கு பேஸாக இருந்த 2 நூலில் நம்பியாண்டார் நம்பி எழுதின ஒரு நூல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுந்தரர் எழுதிய மற்றொரு நூல். இந்த 2 நூலையும் மூலமாக கொண்டு தான் சேக்கிழார் வந்துட்டு பெரிய புராணம், அதாவது திருத்தொண்டர் புராணம் அப்படின்ற ஒரு நூலை படைச்சிருக்காரு. ஸோ அந்த நம்பியாண்டார் நம்பி தான் 11 திருமுறைகளை தொகுத்திருக்காரு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னா தொகுப்பித்தவன் அப்படின்னு ஒரு அரசன் இருப்பான். ஸோ அந்த அரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா 2 விதமான கருத்து இருக்குது. ஸோ ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன், தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டிய முதலாம் ராசராச சோழன் அப்படின்னு ஒரு சாராரும், அதுக்கப்புறம் ஆதித்தன் அப்படின்னு ஒரு சாராரும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் நமக்கு ஒரு கல்வெட்டில் திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு சொல்லிட்டு முதலாம் ராசராச சோழனை சொல்லுவாங்க. அதனால் திருமுறையை தொகுப்பித்தவன் யாருன்னா முதலாம் ராசராசன் அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோன்னா சைவம்னா என்ன, வைணவம்னா என்னன்னு பார்த்தாச்சு. சைவத்தில் புனித நூல் பார்த்தீங்கன்னா திருமுறைகள். அதில் எத்தனை திருமுறைகள் இருக்குன்னா 12 திருமுறை இருக்குது. அந்த 12 திருமுறையும் என்ன, யார் பாடினாங்கன்னு பார்த்தாச்சு. அந்த திருமுறையை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தாச்சு, நம்பியாண்டார் நம்பி. அதில் 11 திருமுறை தான் தொகுத்திருக்காரு. 12ஆம் திருமுறை பெரிய புராணம் என்பது தொகுக்கப்பட்டது கிடையாது, தானாக ஆட் பண்ணப்பட்டது, பிற்காலத்தில் எழுதப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதை தொகுப்பித்தவன் யாருன்னா முதலாம் ராசராசன் அல்லது ஆதித்தன் சொல்லுவாங்க. நம்ம எஸ்பெஷலி யாரை போடலான்னா முதலாம் ராசராசனை போடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு நமக்கு செப்பேடே கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ முதல் 7ம் என்னதுன்னு நம்ம ஏற்கனவே தெரியும், தேவாரம். ஓகேங்களா? முதல் 3 திருஞான சம்பந்தர், அடுத்த 3 பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், அடுத்து 7வது பார்த்தீங்கன்னா நமக்கு சுந்தரர். இது 3ம் தேவாரம் அப்படின்றதுனால இந்த முதல் 7 திருமுறையை மூவர் தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மூவர் பாடிய தமிழ் அப்படின்னு அர்த்தம். இந்த 3 தமிழை பாடன அந்த 3 புலவருக்கு பேரு தேவார மூவர் அல்லது மூவர் முதலி என அழைக்கப்படுகிறது. அப்போ தேவார மூவர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அல்லது மூவர் முதலி அப்படின்னு கேட்டாங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவார மூவர்னு கேட்டாலும் இந்த 3 பேர் தான். ஏன்னா தேவாரம் பாடிய 3 பேர். மூவர் முதலி இவங்க தான் முதல் அப்படின்னு கேட்டாலும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். ஓகேங்களா? இந்த முதல் 7 திருமுறையும் 1, 2, 3ஆம் திருமுறை திருமந்திரம், 4, 5, 6 திருமந்திரம், 1, 2, 3 ஓகேங்களா தேவாரம், 4, 5, 6 தேவாரம், 7 தேவாரம். ஓகேங்களா? இந்த 7 திருமுறையும் என்னதுன்னா மூவர் தமிழ் என அழைக்கப்படுகிறது. இந்த 7 திருமுறையும் பாடிய 3 பேர்கள் மூவர் முதலி அல்லது தேவார மூவர் என அழைப்பர். ஓகேங்களா? இதை தாண்டி நமக்கு சைவ சமய குரவர்கள் அப்படின்னு இருக்காங்க. சைவ சமய குரவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மொத்தம் எத்தனை பேர்னா 4 பேர். ஸோ 4 பேரும் சைவ சமய குரவர்கள். குரவர்கள்னா என்னன்னு பார்க்கணும். குரவர்கள் என்பது பெரியவர்கள் என பொருள்படும். ஓகேங்களா? ஸோ எத்தனை பேர்? 4 பேர். ஸோ தேவார மூவர் 3 பேர் வருவாங்க. அடுத்து வரக்கூடிய மாணிக்க வாசகர் வருவாங்க. இவங்க தான் சைவ சமய குரவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்கள், சைவ சமய குரவர்கள் 4 பேர்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஓகேங்களா? மூவர் முதலி அல்லது தேவார மூவர்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வருவார், அவர் தான் மாணிக்க வாசகர். அவரை நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா சைவ சமய குரவர் 4 பேர். அவரை சேர்க்கலனா மூவர் முதலி. மாணிக்கவாசகர் பாடுந்து பார்த்தீங்கன்னா திருவாசகமும் திருக்கோவையாரும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 4 பேர். இந்த 4 பேர் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சைவ சமய குரவர்கள் 4, தேவார மூவர் 3. சைவ சமய குரவர்கள் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இதில் முதல் 3 பேர் மாணிக்கவாசகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 3 பேர் பார்த்தீங்கன்னா தேவார மூவர் அல்லது மூவர் முதலி. இவங்க பாடுனது எல்லாம் தேவாரம். நாலாவதாக வரக்கூடிய மாணிக்கவாசகரை சேர்த்தீங்கன்னா சைவ சமய குரவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். 4 பேர். இவங்க 3 பேர் பாடுனது தேவாரம், மாணிக்கவாசகர் பாடுனது திருவாசகமும் திருக்கோவையாரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமுறையை பாடினா மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நமக்கே தெரியும் திருமுறை பாடுனது மொத்தம் 27 பேர். அதற்காக தான் நான் இந்த 9ஆம் திருமுறையும் 11ஆம் திருமுறையும் நான் சொன்னேன். ஸோ அப்போ திருமுறைகளை பாடிய மொத்த புலவரின் எண்ணிக்கை 27 கேட்டிருக்காங்க ஒரு டைம். சைவர்களின் வேதம் 12 திருமுறை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சைவர்களுடைய தமிழ் வேதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 திருமுறை. வைணவர்களுடைய தமிழ் வேதம் 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? ஸோ சைவர்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா நாயன்மார்கள்னு சொல்லுவோம். இந்த மொத்த சைவர்கள், மொத்த நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா 63 பேர். அந்த 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மார்கள் 3 பேர். காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்கரசி. ஓகேங்களா? இந்த 3 பேரும் பெண்கள். ஸோ இந்த இடத்துல என்ன பார்த்தோம்னா திருமுறைகளை மொத்தம் பாடினவங்க 27 பேர். அதில் பார்த்தீங்கன்னா சைவர்களுடைய தமிழ் வேதம் என்னன்னா இந்த 12 திருமுறை. சைவர்கள் அப்படின்னா யாருன்னா 63 நாயன்மார்கள். இந்த 63 நாயன்மார்களில் மொத்தம் 3 நாயன்மார்கள் பெண்கள், மீதி 60 ஆண்கள். அந்த 3 பேரை நம்ம பார்க்கணும். காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்கரசி. இந்த 3 பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி சிவனடியார்கள் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. சிவனடியார்கள் மொத்தம் எத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா 72 பேர். அதில் 63 பேர் பார்த்தீங்கன்னா தனியடியார்கள், 9 பேர் தொகையடியார்கள். இந்த தனியடியார்கள் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா நாயன்மார்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். தனியடியார்களை நாயன்மார்கள்னு சொல்லுவோம். இந்த 63 பேரில் தான் 3 பேர் பெண்கள், தொகையடியார்கள் 9 பேர். ஓகேங்களா? ஸோ இந்த 12 திருமுறைன்றது சிவ வழிபாட்டின் போது பாடப்படக்கூடியது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 11 திருமுறை தான் முற்காலத்தில் பாடப்பட்டது. 12ஆம் திருமுறையான பெரிய புராணம் வந்துட்டு பிற்காலத்தில் பாடி சேர்க்கப்பட்டது. இந்த 12ஆம் திருமுறை வந்துட்டு இறைவனை பற்றி பாடலை. பெரிய புராணம்ன்றது நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. புராணம் என்பது வரலாறு, பெரியன்றது சிவன் அடியவர்களின் வரலாறு. சிவன் அடியவர்களுடைய வரலாறை விரிவாக கூறக்கூடிய நூல் தான் நமக்கு பெரிய புராணம். சிவனை பற்றி சொல்ல, சிவனுடைய அடியவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்லுது. மீதி இருக்க 11 திருமுறைகள் தான் நமக்கு சிவனை பற்றி எழுதப்பட்ட பாடல்கள். ஓகேங்களா? இந்த 11 திருமுறைகள் தொகுத்தவர் தான் நமக்கு நம்பியாண்டார் நம்பி. 12ஆம் திருமுறை பிற்காலத்தில் நமக்கு சேர்க்கப்பட்ட ஒரு பாடல். ஓகே, ஸோ இதில் நமக்கு முதல் பர்சன் திருஞான சம்பந்தர். ஸோ தேவார மூவரில் முதலாம் அவர். அதுக்கப்புறம் 63 நாயன்மார்களில் ஒருவர். ஓகேங்களா? ஸோ இவரை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வாங்க, திருஞான சம்பந்தர். தேவார மூவரில் முதலாம் அவர் திருஞான சம்பந்தர். ஸோ அதுக்கப்புறம் 63 நாயன்மார்களில் ஒருத்தவர். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆளுடை பிள்ளை. இவருடைய பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மை. இயற்பெயர் ஆளுடை பிள்ளை, பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மை. அப்போ திருஞான சம்பந்தர் அப்படின்ற பேர் எதுக்காக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கும் ஒரு வார்த்தை இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சிவபாத இருதயர், பகவதி அம்மை. அடுத்தது ஊர் சீர்காழி அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்திருக்காரு. இந்த சீர்காழிக்கு வேறு பெயர்கள் இருக்குது. தோணிபுரம், பிரம்மபுரம், வேணுபுரம். இந்த 3 பெயரும் சீர்காழியை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? தோணிபுரம்னாலும் நமக்கு சீர்காழி, பிரம்மபுரம்னாலும் நமக்கு சீர்காழி, வேணுபுரம் அப்படின்னாலும் நமக்கு சீர்காழி. ஓகேங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா 23 பண்கள், பண்ணுனா இசைன்னு அர்த்தம். 23 இசையில் பாடலை பாடியிருக்காரு. 220க்கு மேற்பட்ட கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டிருக்காரு. இதுக்கு பேர் தல புராணம்னு சொல்லுவாங்க. இறைவனை போயிட்டு வழிபட்டுட்டு அதை பற்றி எழுதுறது. ஸோ இவர் எத்தனை கோயில்களுக்கு போயிருக்காருன்னா 220 கோயில்களுக்கு இவர் வந்துட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா காழி வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க, திராவிட சிசு அப்படின்னு சொல்லுவாங்க, அறிவு சேரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறிவு சேரருக்கான ஒரு வார்த்தை தான் திருஞான சம்பந்தர். அது எப்படி வந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ காழி வள்ளல் திராவிட சிசு. திராவிட சிசு என இவரை அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர். ஓகேங்களா? ஆதிசங்கரர் தான் நமக்கு மதத்தை வந்துட்டு ஆறாக பிரித்தவர். ஆறாக பிரித்தவர் ஆதிசங்கரர். அந்த ஆதிசங்கரர் திருஞான சம்பந்தரை திராவிட சிசு அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ இப்போ பார்ப்போம் திருஞான சம்பந்தர். ஏன்னா இவருடைய இயற்பெயர் ஆளுடை பிள்ளை. நம்ம ஏன் திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தர் சொல்கிறோன்னா இதற்கு ஒரு வரலாறு இருக்குது. திருஞான சம்பந்தர் அப்படின்ட்டு இவருக்கு பெயர் வர காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 வயசுல இவருடைய அப்பா இவரை கோயிலுக்கு கூட்டு போகிறாங்க. கோவிலில் குளத்துல படிக்கட்டில் உட்கார வச்சுட்டு அப்பா வந்துட்டு நீராட போகிறாங்க. ஸோ அப்பா நீராடிட்டு இருக்க வேலையில் தண்ணிக்குள்ளே முங்கும் போது குழந்தை அழுவுது. ஸோ இந்த அழுகுரலை கேட்டு உமாதேவியும் ப்ளஸ் சிவனும் 2 பேரும் வந்து காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து அழுத பிள்ளைக்கு உமாதேவி வந்துட்டு பால் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ 3 வயதில் உமையாள்கிட்ட ஞானப்பால் குடித்ததால் அறிவு சேரர் என அழைக்கக்கூடிய திருஞான சம்பந்தர், ஞானம் அறிவு, ஓகேங்களா, அறிவு சேரர் என அழைக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் அப்படின்ற ஒரு பேர் இவருக்கு வந்தது. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 வயசுல உமையாளிடம் ஞானப்பால் உண்டதால் இவருக்கு திருஞான சம்பந்தன் என பெயர் வந்தது. இயற்பெயர் ஆளுடை பிள்ளை. ஓகேவா? ஸோ திருஞான சம்பந்தர் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும். திருநாவுக்கரசர் பார்த்தீங்கன்னா 4, 5, 6 அந்த தேவாரம் பாடியவர். ஸோ அவர் சின்ன வயசு தான், திருஞான சம்பந்தருக்கு பெரிய வயசு. ஸோ திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசர் சந்தித்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்புகலூர். ஓகேங்களா? திருப்புகலூர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திருப்புகலூர் அப்படின்ற ஒரு ஊரில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சந்திச்சிருக்காங்க. ஸோ இவருடைய பல்லக்கு, ஏன்னா இவர் சின்ன வயசு தான், இவரை திராவிட சிசுன்னு சொல்லுவாங்க. இவருடைய நெறி பார்த்தீங்கன்னா மகன்மை நெறி. ஸோ குழந்தை அப்படின்னு வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு திருஞான சம்பந்தர் 3 வயதில் உமையாள்கிட்ட திருமுலைப்பால் குடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி சொல்லக்கூடியது எல்லாமே குழந்தை அப்படின்னு வந்தாலே நமக்கு திருஞான சம்பந்தர் போற்றணும். ஸோ இவருடைய பல்லக்க திருநாவுக்கரசர் சுமந்து சென்ற இடம் திருப்பூந்துருத்தி. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சந்தித்த இடம் திருப்புகலூர். திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தருடைய பல்லக்க தூக்கிட்டு போனது திருப்பூந்துருத்தி. ஓகேங்களா? ஸோ அப்படி தூக்கிட்டு போகும்போது திருநாவுக்கரசரை பார்த்து இவர் என்ன கூப்பிட்றாருன்னா அப்பா அப்படின்னு அழைக்கிறாரு. அன்று முதல் திருநாவுக்கரசர் அப்பர் என பெயர் பெற்றார். ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திருநாவுக்கரசருக்கு அப்பர் என பெயர் வர காரணம் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை அப்பா என அழைத்ததால். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இவருடைய பல்லக்கை தூக்கிட்டு போனது பார்த்தீங்கன்னா திருப்பூந்துருத்தி. இவரும் திருநாவுக்கரசரும் சந்தித்த இடம் திருப்புகலூர். திருநாவுக்கரசரை இவர் அப்பா என அழைத்ததால் அப்பர் என அழைக்கப்படுகிறார். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இவருடைய கான்ட்ரிபியூஷன் நிறையா இருக்குது. கோவிலோடைய கதவு திறக்க ஒரு பதிகம் பாடியிருக்காரு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருமறைக்காடு அப்படின்றதுக்கான தமிழ் வேர் வேதாரண்யம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வேதம், வேதத்துக்கு ரண்யம்னா காடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வேதாரண்யம் திருமறைக்காடு. அங்கே கோவிலோடைய கதவு வந்து அடைக்கப்பட்டிருக்கும். அந்த கதவுகளை திறப்பதற்காக ஒரு பதிகம் பாடியிருக்காரு. ஸோ சைவர்கள் இறைவனை வேண்டி பாடக்கூடிய பாடலின் தொகுப்பு பார்த்தீங்கன்னா பதிகம் என அழைக்கப்படுகிறது. அந்த மாதிரி இவர் ஒரு பதிகத்தை பாடி கதவு, ஓகேங்களா, கோவிலோட கதவு திறக்க பாடியிருக்காரு. ஓகே, இதை விட ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், கூன் பாண்டியன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன் இருக்கான். ஸோ அந்த பாண்டிய மன்னனுடைய கூன் நோயை போக்குறதுக்காக பாண்டிய மன்னனுடைய மனைவி மங்கையர்கரசி, பாண்டிய மன்னனுடைய அமைச்சர் குலச்சிறையார் ரெண்டு பேரும் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு கூப்பிட்றாங்க. இந்த மங்கையர்கரசியை நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல பார்த்துருக்கோம். எங்கன்னா நாயன்மார்கள் அப்படின்றது சைவர்கள், சைவர் சிவனை வழிபடக்கூடியவங்க நாயன்மார்கள். மொத்த நாயன்மார்களின் எண்ணிக்கை 63. அந்த நாயன்மார்களில் 3 பெண் நாயன்மார்கள், காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்கரசி. ஓகேங்களா? இந்த 3 பெண் நாயன்மார்களில் ஒரு பெண் நாயன்மாரான மங்கையர்கரசி தான் கூன் பாண்டியனுடைய ஒய்ஃப். இந்த மங்கையர்கரசி தான் யாரை கூப்பிட்றாங்கன்னா திருஞான சம்பந்தரை மதுரைக்கு கூப்பிட்றாரு. கூடவே அமைச்சர் குலச்சிறையார். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மதுரை நகரத்துக்கு திருஞான சம்பந்தர் வராரு. மதுரைக்கு வந்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா சமணர்கள் பார்த்தீங்கன்னா வாதம் வச்சுருக்காங்க. ஸோ தோற்று போனவங்க அந்த சமண மதத்தில் சேர்ந்துடணும். ஓகேங்களா? ஸோ அந்த வாதத்தில் இவர் போயிட்டு வெற்றி கொள்கிறாரு திருஞான சம்பந்தர். வெற்றி கொண்டது மட்டுமல்லாமல் கூன் பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்கி அவனை கூன் நோய் நீக்கிட்டு நின்ற சீர் நெடுமாறனா மாத்துறாரு. ஓகேங்களா? ஸோ நல்லா நேராக நிற்கிறான். இந்த மாதிரி மாத்தந்தால அன்றிலிருந்து கூன் பாண்டியன் என்ன பண்றாருன்னா தன்னுடைய சமண மதத்தை விடுத்து எந்த மதத்துக்கு மாறுறாருன்னா சைவ மதத்துக்கு மாறுறாரு. ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இவர் மதுரைக்கு ஏன் வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கையர்கரசி குலச்சிறையார் ரெண்டு பேரோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் வராங்க. இந்த ரெண்டு பேர் யாருன்னா கூன் பாண்டியனுடைய மனைவி மங்கையர்கரசி, கூன் பாண்டியனுடைய அமைச்சர் குலச்சிறையார். மங்கையர்கரசி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். யாருன்னா 3 பெண் நாயன்மார்களில் ஒருத்தவன். ஓகேங்களா? மதுரைக்கு வந்தவுடனே சமணர்களை புனல்வாதத்திலும் அனல்வாதத்திலும் வெற்றி கொள்றாரு. அது மட்டும் இல்லாமல் கூன் பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்கி அவரை நின்ற சீர் நெடுமாறனாவும் மாத்துறாரு. மாத்தந்து மட்டுமல்ல, அன்றிலிருந்து கூன் பாண்டியன் தன்னுடைய சமண மதத்தை விடுத்து சைவ மதத்துக்கு மாறுறாரு. இது ஒரு கொஷினாக கேட்குறாங்க. கூன் பாண்டியனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருஞான சம்பந்தர். இதே மாதிரி பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாத்தந்து யாருன்னு கேட்பாங்க. அடுத்து வரக்கூடிய திருநாவுக்கரசர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா 16 வயசுல திருமண ஏற்பாடு நடக்குது.
திருமணம் நடக்குது. பெற்றோருடைய வற்புறுத்தலாக தான் திருமண ஏற்பாடுக்கு ஒத்துக்கிறாரு. ஸோ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பெருமணநல்லூர் அப்படின்ற ஒரு பிளேஸில் நடக்குது. மணமகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொக்கியார் அப்படின்ற ஒரு பெண். ஓகேங்களா? ஸோ திருப்பெருமணநல்லூரில் திருமணம் நடைபெறதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணுறாருன்னா திருப்பதிகம் ஒன்றை பாடி இறைவனடி சேர்ந்துடுறாரு. ஓகேங்களா? ஸோ திருமணம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே இறைவனடி சேர்ந்துடுறாரு. அதோட ஒரு சாப்டர் ஓவர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதை ஒரு டைம் கொஷினாக கேட்டிருக்காங்க. திருப்பெருமணநல்லூரில் மணக்கோலத்தில் இருந்தபடியே இறைவனை நோக்கி பதிகம் பாடி இறைவனடி சேர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி புராணம் பாதி இவருடையது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிள்ளை, குழந்தை, சிசு இது எல்லாம் வந்தால் நமக்கு திருஞான சம்பந்தர் போட்டுடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி புராணம் பாதி. ஸோ பிள்ளையோடைய பகுதி பாதியாக இருக்கும், இவருடைய வரலாறு பாதியாக இருக்கும். இதை சொன்னது பார்த்தீங்கன்னா நமக்கு சேக்கிழார். ஓகேங்களா? ஸோ பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி புராணம் பாதி யாருடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தரை ரெண்டு பேர் புகழ்ந்திருக்காங்க. ஒன்று சுந்தரர், இன்னொன்று சேக்கிழார். சுந்தரர் என்ன சொல்லியிருக்காரு, சேக்கிழார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் அப்படின்ட்டு சுந்தரர் இவரை புகழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ நாளும், அதாவது டெய்லியும் பார்த்தீங்கன்னா இன்னிசை, இனிமையான இசையால் தமிழை பரப்பக்கூடியவர் தான் நமக்கு ஞான சம்பந்தர் அப்படின்ட்டு சுந்தரர் நமக்கு புகழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேத நெறி தழைத்தோங்க தோன்றியவர் ஞான சம்பந்தன் அப்படின்னு சேக்கிழார் வந்துட்டு இவரை புகழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ சேக்கிழார் என்ன சொல்லியிருக்காருன்னா வேத நெறி தழைத்தோங்க, ஸோ வேதத்தோடைய வழிகள் நெறிகள் தழைத்தோங்கிறதுக்காக தோன்றவனும் தான் ஞான சம்பந்தன் அப்படின்ட்டு சேக்கிழார் வந்து புகழ்ந்திருக்காரு. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் இவரை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மன்னருடைய வெப்பு நோய் நீங்கிறதுக்காக இவர் ஒரு பாடல் பாடி தான், பதிகம் பாடி தான் வெப்பு நோயை தீர்த்திருப்பார். ஸோ அந்த பதிக பாடல் அடிக்கடி கேட்கறது உண்டு. மந்திரமாவது நீர் அப்படின்னு சொல்கிற பதிக பாடலை பாடி இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூன்பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இவருடைய பெருமைகள். பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்றது இவருடைய பகுதி. இது சொன்னது சேக்கிழார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன். டெய்லியும் பார்த்தீங்கன்னா இசையால் தமிழ் பரப்புறார் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் இவரை பாராட்டியிருக்காரு. வேத நெறி தழைத்தோங்க தோன்றியவர் ஞான சம்பந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழார் இவரை புகழ்ந்திருக்காரு. வெப்பு நோயை நீக்கிறதுக்காக மதுரை பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோய் கூன் நோயை போக்குறதுக்காக இவர் பாடிய பதிகம் மந்திரமாவது நீரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய பாடலில் ஒரு சிறப்புகள் இருக்குது. இவருடைய பாடல் பார்த்தீங்கன்னா 8ஆம் பாடல், 9ஆம் பாடல், 10ஆம் பாடல், 11ஆம் பாடல் அப்படின்ட்டு பாடல்கள் வரிகள் இருக்குது. அந்த பாடல் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொருத்தரை பற்றி சிறப்பிச்சு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதை இப்போ பார்க்கலாம். 8ஆம் பாடல். இந்த 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும் ஒன்பதாம் பாடலில் பிரம்மன் திருமாலை விட சிவன் உயர்ந்தவன் அப்படின்றதையும், 10ஆம் பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னா புறசமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தன்னுடைய பெருமையை நிலைநாட்டியும் இவர் வந்து பாடியிருக்கார். ஓகேங்களா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். எட்டாவது பாடலில் திருஞான சம்பந்தர் என்ன பாடியிருக்காருன்னா ராவணன் சிவபக்தன் ஆனதையும், ஒன்பதாம் பாடலில் பிரம்மன் திருமாலை விட சிவன் உயர்ந்தவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புற சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தன்னுடைய பெருமையும் நிலைநாட்டியும் முடிப்பார். இது ஒரு டைம் கேட்ட கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில். ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது திருமயிலாப்பூர் பதிகம். ஓகேங்களா. ஸோ திருமயிலாப்பூர் பதிகம்ன்றது பார்த்தீங்கன்னா இவர் பாடிய 3 திருமுறைகள். முதல் மூன்றும் யாருடைய திருமுறைனா திருஞான சம்பந்தருடைய திருமுறை. ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை தேவாரம் சொல்லுவாங்க. இதில் மயிலாப்பூர் பதிகம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமுறையில் இருக்குது. அதாவது ஒன்றாம் திருமுறையான தேவாரம் விட்டுருங்க, மூன்றாம் திருமுறையான தேவாரம் விட்டுருங்க. இரண்டாம் திருமுறையான தேவாரம் பார்த்தீங்கன்னா திருமயிலாப்பூர் பதிகம். பாடியவர் திருஞான சம்பந்தர். இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா இசை பாடலாக தான் இருக்குது. கபாலீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்றி இவர் பாடியிருக்கிறது தான் திருமயிலாப்பூர் பதிகம் அப்படின்ற பாடல். ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா விழாக்களை பற்றி நிறையா சொல்லியிருப்பாங்க. மலி விழா, விழாக்கள் நிறைந்தது. ஸோ மலிவான அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விழாக்கள் அதிகமாக இருக்கிறது. களி விழா, களினா களிப்பான்றது நமக்கு துள்ளலோசை. ஸோ எழுச்சி தரக்கூடிய விழா. அடுத்து பார்த்தீங்கன்னா பலி விழா, பலி கொடுக்கறது, திசைதோறும் பூசைகள் நடைபெறக்கூடிய விழா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒளி விழா, ஒளி விழானா சவுண்டு, ஆரவாரம் செய்யக்கூடிய விழா. ஓகேங்களா. இந்த மாதிரி விழாக்களை பற்றி சொல்லியிருக்காங்க. மலி விழா, களி விழா, பலி விழா, ஒளி விழா. ஓகேங்களா. மலி விழானா விழாக்கள் நிறைந்தது, களி விழானா எழுச்சி தரக்கூடிய விழா, பலி விழானா திசைகள் தோறும் பூசைகள் செய்யக்கூடிய விழா, ஒளி விழானா ஆரவாரம் செய்யக்கூடிய விழா. ஓகேங்களா. இதில் ஒரே ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட், இறைவனுக்கு பூசையிடும் பங்குனி உத்திர திருவிழாவை காணாமல் செல்வது முறையாகுமா அப்படின்ட்டு திருஞான சம்பந்தர் கேட்கிறார். இது இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா. ஸோ பங்குனி உத்திர திருவிழான்றது இன்னமும் நடைபெற்று வருது. 63 அப்படின்னு சொல்லிட்டு கபாலீஸ்வரர் கோவிலில் இன்னமும் பங்குனி மாசத்துல நடைபெறக்கூடிய ஒரு திருவிழா. அந்த திருவிழாவை காணாமல் போகிறது நமக்கு முறையாகுமா அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் கேட்குறாரு. ஸோ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் நடைபெறக்கூடிய விழாக்கள் ஐப்பசிலேருந்து பங்குனி வரைக்கும் என்னென்ன விழாக்கள் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதோட இதை முடிச்சிடலாம். ஐப்பசி ஓண விழா, கார்த்திகை விளக்கு விழா, கார்த்திகையில் விளக்கு வைப்பாங்க. மார்கழி பார்த்தீங்கன்னா திருவாதிரை விழா, தை மாசத்துல தைப்பூச விழா, அதுக்கப்புறம் மாசி மாசத்துல கடலாட்டு விழா, பங்குனி மாசத்துல பங்குனி உத்திர விழா. இந்த பங்குனி உத்திர விழாவை தான் காணாமல் போவது முறையாகுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திருஞான சம்பந்தர் கேட்குறாரு. இன்னமும் 63 அப்படின்னு சொல்லிட்டு கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி மாதத்தில் நடைபெறும். ஓகேங்களா? ஸோ விழாக்கள் இன்னொரு டைம் பாருங்கள். ஐப்பசி ஓண விழா, கார்த்திகை விளக்கு திருவிழா, மார்கழி பார்த்தீங்கன்னா திருவாதிரை விழா, தை மாதம் தைப்பூச விழா, மாசி கடலாட்டு விழா, பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர விழா. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு. 12 திருமுறைகள் என்னன்னு பார்த்துட்டோம். அதில் முதல் 3 திருமுறை பாடிய திருஞான சம்பந்தர் படத்தை பார்த்தாச்சு. அடுத்த வகுப்புலேருந்து மற்ற பர்சனாலிட்டியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.